அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போறது ஏழாம் எண்காரர்கள். கேதுவின் ஆதிக்கத்தில் உள்ளவர்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டினுடைய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். கேது அப்படின்னு சொன்னாலே ஞானம், தெய்வீக அன்பு. இந்த ஏழாம் நம்பர்காரர் உங்களை பார்த்தாலே கண்ணியமான மனிதர் அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். எப்பயும் சுத்தமா இருக்கும் ஆடை, காவி வேஷ்டி மாதிரி கட்டியிருந்தாலும் சுத்தமா இருக்கும். அலங்காரம் பண்ணிக்க மாட்டீங்க, ஆனா வசீகரமா இருக்கும் உங்களை பார்க்கறது. வசீகர முக அமைப்பு இருக்கும். கலகலப்பா பழக மாட்டீங்க. வார்த்தைகளை மிகவும் நிதானமா உபயோகிப்பீங்க. உங்க வார்த்தைகளை கேட்டா தன்னம்பிக்கை வந்துடும். அப்போ நீங்க ரொம்ப மௌனமா இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மௌனமே உங்ககிட்ட இருந்து நிறைய விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனா பெரும்பாலும் ஏழாம் நம்பருக்காரங்க கோபம் உள்ளவங்களா இருக்கிறாங்க, கோபத்தை வெளிக்காட்டுறவங்களா இருக்கிறாங்க. விரக்தி அதனால வருது. இது ஏன் ஏற்படுது அப்படின்னு சொன்னா, இவங்க வெள்ளந்தியா இருக்கிறதுனாலையும், எதுலையும் நீதி நேர்மை சட்டம் அப்படின்னு இருக்கிறதுனாலையும், அதுக்கேற்றபடி மற்றவர்கள் இல்லை அப்படின்னும் பொழுது அதுல ஒரு விரக்தி, வேண்டாத வெறுப்புகள் வந்து போடும். குறிப்பா இவங்களுக்கு நல்ல துணை அமையறதில்லை, நல்ல நண்பர்கள் அமையறதில்லை, நல்ல தொழில் அமையறதில்லை. அப்ப இவங்க ஆன்மீக வழியில போகும்பொழுது எல்லாம் நன்மையா நடக்குது. ஆன்மீகம் தவிர்த்து இவங்க கர்ம வழியில இல்வாழ்க்கையில முழுசா ஈடுபடும் பொழுது இன்னல்கள் வரவே செய்யுது. இருந்தாலும் அதுல வெற்றி பெறக்கூடிய நல்ல நபர்கள் தான் நீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது, இந்த பலன்கள்லாம் யாருக்கு இப்ப பேசுனதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் தேதி நீங்க பிறந்திருக்கலாம், பதினாறாம் தேதி பிறந்திருக்கலாம், இருபத்தஞ்சாம் தேதி பிறந்திருக்கலாம். அப்போ இந்த தேதிகள்ல நீங்க பிறந்திருந்தாலும் இந்த பலன் உண்டு. பிறந்த தேதி, மாதம், வருடம் எல்லாத்தையும் கூட்டி வரக்கூடிய எண் ஏழா இருந்தாலும் இந்த பலன்கள் உண்டு.
ஆக இந்த கடந்த ஆண்டு, அதாவது இப்போ போயிட்டு இருக்கிற முடிய போற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி கேது அப்படின்ற முறையில தொழில் உங்களை பாடாப்படுத்திருக்கும். தொழிலை நீங்க பெரிய அளவுல முதலீடுலாம் போட்டு ஏதாவது வந்து மிஷின்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அது அப்படியே கடந்துருக்கும், அது விளக்கத்துக்கு வராம இருந்திருக்கும். அதனால பயன் இல்லை அப்படின்ற அமைப்பு இருந்திருக்கும். தொழில பெருத்த நஷ்டங்கள் வந்துடும். உடம்புல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வெப்பத்தால் நோய், பித்தத்தால் நோய், சுரம், தொற்று நோய்கள், இப்படி பலவிதமான இன்னல்களை அனுபவிச்ச நீங்க வரக்கூடிய இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாயினுடைய ஆதிக்கம், முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு உண்டு. இயற்கையா தெய்வ பலம் புரிந்திய உங்களுக்கு எம்பெருமான் முருகன் நல்லதே செய்வார் அப்படின்னு நம்பலாம். அப்போ செவ்வாய் கேதுவா எப்படி செயல்பட போகுது அப்படின்னா, நீங்க இந்த ஆண்டு வெற்றியா கொண்டு போகிறதுக்கு முருகன் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ முருகர் வழிபாடு நீங்க செய்ய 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 மேன்மை உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு உடல் ரீதியா அப்படின்னு பார்க்கும்பொழுது வெப்ப நோய்கள் வரலாம். அதுக்கு நீங்க குளிர்ந்த உணவுகளை எடுத்துக்கணும். அடுத்து வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்க பூர்வீகத்துல சொத்து இருந்துச்சுன்னா அந்த சொத்துல வந்து பாத்தீங்கன்னா பாகப்பிரிவினை அப்படின்ற ஒண்ணு இருந்திருக்கும். அது முடியாமலே இழுத்தடிச்சிட்டு இருக்கும். இந்த ஆண்டு அது வெற்றிகரமா முடியும். வழக்கு வம்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அது இந்த ஆண்டு வெற்றிகரமா முடியும். அடுத்து உங்களுக்கு கேதுவினுடைய தொழில்கள் செய்யும் பொழுது வக்கீல், ஜோதிடர், மருத்துவர் இந்த தொழில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் வெற்றி பெறக்கூடிய ஆண்டா இருக்கும். அதுவும் மருத்துவத்துறையில நீங்க சர்ஜரி சம்பந்தப்பட்ட பிரிவில் இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். கோடீஸ்வர யோகம் உங்களை தேடி வரும். அப்போ இந்த ஆண்டு கேதுவனுடைய தொழிலை செய்யும் பொழுது வெற்றி பெறீங்க. செவ்வாயினுடைய தொழில்னு சொல்லக்கூடிய ரியல் எஸ்டேட்டு, கெமிக்கல் சம்பந்தப்பட்டது, மின்சாரம் சம்பந்தப்பட்டது, வாகனங்கள் சம்பந்தப்பட்டது செய்யும் பொழுது ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இப்படிப்பட்டவங்க விநாயகர் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா வெற்றி உங்களை தேடி வரும். அப்போ இந்த ஆண்டு கலவையா இருந்தா கூட இதுல நீங்க ஜெயிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, பிரத்யங்கரா வழிபாடு உங்க வாழ்க்கையில ஒளியேற்றும். பிரத்யங்கரா வழிபாடு உங்க வாழ்க்கையில ஒளியேற்றும். ஏழாம் நம்பர்ல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா கேதுனுடைய முழு ஆதிக்கம். தெய்வ பலத்தால் இந்த ஆண்டை வெற்றி கொள்ளக்கூடிய அற்புதமான ஆண்டு. பதினாறாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா சூரியன் சுக்கிரன்.
இந்த எண் வசீகரமான எண். இந்த எண் வசீகரமான எண். இந்த ஆண்டு நீங்க பதினாறாம் தேதி பிறந்திருந்தீங்கன்னா சாதனை புரியும் அற்புத ஆண்டு. இதுவே நீங்க இருபத்தி அஞ்சுல பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு அஞ்சு சந்திரன் புதன். நீங்க திருமண வயதில் இருந்தா ஒரு பெண் பார்த்து அது அப்படியே திருமணம் நிக்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்துடும். நான் காதலிச்சிட்டு இருக்கேன், வீட்டுல சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா காதல் தோல்வி ஏற்படும். அப்போ இதுக்கு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னா திருத்தணி முருகன் கோவிலுக்கு போங்க, அர்ச்சனை பண்ணுங்க, திருமணம் சிறப்பா நடக்கும். இந்த ஆண்டு இனிமையாக கழிய எம்பெருமான் முருகன் உங்களுக்கு அனைத்து வளங்களும் வழங்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.